Pandian stores serial இல் டுடே எபிசோடில் வந்து நம்ம கதிருக்காக ராஜி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து அயன் பண்ணி வைக்கிறாங்க. உடனே கதிர் இருந்துட்டு இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்காது, அது அந்த ஷர்ட்டுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதனால் எப்போவுமே நான் அதை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஷர்ட்டை அயன் பண்ணுறதுக்காக எடுக்கிறாங்க. ராஜி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அது என்ன ஸ்டோரியாக வேணால் இருக்கட்டுமே, இதை நான் அயன் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை ஒரு தடவை யூஸ் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு கிளம்பி போகிறாங்க. சைக்கிளில் வரேன்னு சொல்ல அந்த ஓட்ட சைக்கிளில் யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்ததான் ராஜி ரொம்பவே கோவமாக நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ கதிர் வராங்க. கதிரோட ஷர்ட்டை பார்த்தோன்னே ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. போட மாட்டேன்னு சொன்ன, நீ கூட தான் என் சைக்கிளில் வரமாட்டேன்னு சொன்ன, இப்போ வர இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்து தான் மீனாவும் நம்ம செந்திலும் நடந்து போயிட்டுருக்காங்க. நான் வண்டியிலே கொண்டு போய் விட்டுருப்பேன்ல, உங்கள் கூட கொஞ்சம் பேசணும், அதனால தான் நேற்று காலையில் வீட்டில் என்ன நடந்துச்சு, மாமா கதிரை என்ன சொன்னார், நீங்கள் என்ன மாமாவை சொன்னீங்க, அத்தை வந்து எங்கிட்ட கோச்சிக்கிட்டு நான் தான் உங்களெல்லாம் அப்படி பேச சொன்னேன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பிரச்சனை பண்ணிட்டாங்க. அம்மாவுக்கு அப்பாவை சொன்னது சுத்தமாக பிடிக்கல, என் தரப்பில் இருக்கிற நியாயத்தை சொன்னால் அதுவும் அவங்களுக்கு புரிஞ்சாலையும் புரியாத மாதிரி இருக்காங்க, அப்பாவை விட்டு கொடுக்காம இருக்காங்க. இவங்களுக்கு நடுவில் நீ இதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காத, என் பொண்டாட்டிக்கு ஆசாசியாக ஒரு பூவோ இல்லை வேறு ஏதாவதோ கம்பலோ ஜிமிக்கோ எதுவுமே என்னால் வாங்கி கொடுக்க முடியல, ஒவ்வொன்றுத்துக்கும் அவர்கிட்ட போய் நிற்க வேண்டியதாக இருக்குது, அந்த வருத்தத்தை சொன்னால் அவங்களுக்கு கோவம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக தங்கமயில் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. பாண்டியன் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க, சர்டிஃபிகேட்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுமா, நீ முதல்ல பிள்ளைங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடு, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததான் எல்லாரும் தங்கமயில் வந்து டீச்சர் டீச்சர்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரவணன் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக கோமதி கிட்ட அம்மாச்சி வந்து பேசுகிறாங்க. பாண்டியனும் பழனி வராங்க. ஏப்பா தம்பி, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், என் காலத்துக்கு அப்புறம் இவனுக்குன்னு யார் இருக்காங்க, ஏன் இவனுக்குன்னு நாங்கள் இல்லையே என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக அவங்க அண்ணனை சரின்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள், அடுத்த நாளே கல்யாணத்தை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சு.